சுட்டறுத்தல். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் வெண்ணோர் பெருமானை என கேட்டு வேட்ட நெஞ்சாய்.
பள்ளந்தாள் ஒரு புனலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு.
உள்ளத்தாள் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாயண்ணா.
வெள்ளந்தான் பாயாதாம் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே.
வினையிலே கிளந்தேனை புகழ்ந்து நின்று போது நாள் வினை கேடன் என்பாய் போல.
இணைய நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பிரானாய் கிரும்பின் பாவை.
அணையனால் பாடேன் என்றாடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேல்.
முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தமாயினானே.
ஆயனால் மறையவனும் நீயே ஆதல் அறிந்தியான் யாவரினும் கடையனாய.
நாயினே நாதலையும் நோக்கி கண்டோ நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியாத்தாமில்லையே அன்றி மற்றோர்.
பேயனேன் இதுதான் நின் பெருமையன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசித்தாம் ஈசனே எல்தாய் எல்தை பெருமானே எல்தெல்தை பேசி பேசி.
பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்றார்.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவாவெள்ளக் கல்வனேனை.
மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணந்தான் சேயதென்று வெளிதே அன்ற அநேகல் ஏகல் அணுகணுவில் இறந்தாயன்று.
அங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன்.
வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை.
திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை நிந்தன காக்கி நாயினேன் தல் கண்ணினின் திருப்பாத போது காக்கி.
வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்களார.
வந்தனையாற் கொண்டுள்ளே புகுந்த இச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை.
தந்தனை செந்தாமரை காடனையமேனே தனிச்சுடரே இரண்டும் இழித்தனிய நேர்க்கே.
தனியனையில் பெரும் பிறவி பௌவத்தெவ்வ தடல் திரையால் எத்தொன்று பத்தொன்றின்றி
கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் களக்கொண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு
இனியல்னை உய்யுமாறென்றென்று எண்ணி அஞ்செழுத்தில் புனை பிடித்து கிடக்கின்றேனை.
முனைவனே முதலந்தம் இல்லாமல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளகிலான் கேளாதே எல்லாம் கேட்டான்.
நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாவினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை.
மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் இன்ஸ்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்த்தம் அடியனாக்கி.
அச்சம் தீர்த்து ஆட்கொண்டாய் அமுதமூறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற.
அச்சனான் பெண்ணலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற.
செச்சை மாமலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தழிக்கும் மற்றை.
மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவர்கோம் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் மஞ்சோம்.
மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.